ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா லெமன் ஜூஸ் குடிப்பதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் லெமன் ஜூஸ் தினமும் குடித்து வருவதால் கரும்புள்ளிகள் சுருக்கங்களும் குறையும், வாய் துர்நாற்றத்தை போக்கும், சீரான சுவாசத்தை ஏற்படுத்தும், நுரையீரல் தொற்றுக்களை குறைக்கும். எலுமிச்சை பழத்தில் உடலுக்கு தேவையான விட்டமின் சி சத்து இருக்குது. சிறுநீரகத்தில் உள்ள கற்கள் உருவாவதை தடுக்கும். உடல் பருமன், கொலஸ்ட்ரால், அதிக எடை என்பவர்கள், நீரிழிவு நோயால் அவதிப்படுபவர்கள் தினமும் நீங்கள் ஒரு லெமன் ஜூஸ் குடிக்கலாம். வயிற்று வலி, வயிற்று உபசம், நெஞ்செரிச்சல், கண் வலி போன்றவற்றை இது சரியாக்கும். இது ஒரு கிருமி நாசினி ஆகும். பொட்டாசியமும் இதில் இருக்குது. உயர் ரத்த அழுத்தம் உடையவங்க எலுமிச்சை ஜூஸ் குடிக்கலாம். இது பித்தத்தை போக்கும், தலைவலியை தீர்க்கும், மலச்சிக்கலை விலக்கும், தொண்டை வலியை போக்கும், வாந்தியை நிறுத்தும், காலரா கிருமிகளை ஒழிக்கும், பல் நோய்களை குணப்படுத்தும், சரும நோய்களை குணப்படுத்தும், விஷத்தை முறிக்கும், வாய்ப்புண்ணை அகற்றும், தேள் கடிக்க உதவும், மஞ்சள் காமாலையை நீக்கும், வீக்கத்தை குறைக்கும், வாயுவை அகற்றும், பசியை உண்டாக்கும். நீங்கள் மிகவும் களைப்பாக இருக்கும்போது ஒரு எலுமிச்சை ஜூஸ் நீங்கள் குடித்து வந்தீங்க அப்படின்னா நீங்கள் இழந்த தெம்பை திரும்ப பெறுவீங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும், குளிர்கால நோய்கள் வராமல் தடுக்கும், ஜலதோஷம் ஏற்படுவதை தடுக்கும். உடலில் உள்ளுறுப்புகள் ஏதேனும் பாதிக்கப்பட்டிருந்தால் அதனால் ஏற்படும் வலி வீக்கத்தை குறைக்கும் சக்தி இந்த எலுமிச்சையில் இருக்குது. தினமும் காலையில் வெறும் வயிற்றில் வெது வெதுப்பான நீரில் சில துளி எலுமிச்சை சாற்றையும் உப்பையும் கலந்து குடித்தீங்க அப்படின்னா அசிடிட்டி வராமல் தடுக்கும், உடல் எடையை குறைத்துவிடும். இதை குடிப்பதன் மூலம் நீர் சக்தி உங்கள் உடம்புல குறையாமல் இது சமன் செய்யும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.